அது எங்க பக்கமா சாதகமானதுனால நீ எங்க வீட்டுக்கு ஒரு மகாலட்சுமிடா. ஒரு மகாலட்சுமி இன்னொரு மகாலட்சுமிக்கு கொடுக்கும்போது அது நல்லா தான் இருக்குங்கிறது என்னோட விருப்பம் என்று குமார் சொல்லவும், அம்மா பாருங்கம்மா, அப்பா இப்படியே சொல்லிட்டு இருக்கு, எங்க பார்த்தாலும் அவர் சொல்றது உண்மைதானடி, அத மறக்கவும் முடியாது. நீ பிறந்ததுக்கு அப்புறமா தானே எங்களுக்கு இவ்வளோ வசதியும் என்று அம்மா சொல்லவும், காமாட்சி நீ புருஷனுக்கு ஏத்த மாதிரி தானே சிஞ்சா நடிப்ப, அதனாலதான் அப்பா எது சொன்னாலும் நீ தலைய தலைய ஆட்டிக்கிட்டே இருக்க என்று அவள் சொல்லவும், என்னது நீ அடி எனக்கு பேர் வச்ச, தலையில அடிச்ச மாதிரி காமாட்சின்னு கூப்பிடுற அடி என்று அம்மா சொல்லவும், பின்ன கூப்பிடுறதுக்கு தானே பேர் வச்சிருக்காங்க, என்னமோ உனக்கே அந்த பேரு சொந்தமான மாதிரி அப்படியே பேசுற, காமாட்சிங்கிற மாதிரி இந்த ஊர்ல எவ்வளவோ பேர் இருக்காங்க, அதே மாதிரி அந்த காஞ்சி காமாட்சி தான் நான் சொன்னேன், ஒன்ன ஒண்ணு சொல்லல என்று அவள் சொல்லவும், பாருங்க வர வாய் வர வர வாய் ரொம்ப அதிகமா போயிட்டே இருக்கு, எல்லாம் நீங்க கொடுக்கற செல்லம் தான், பொம்பளை புள்ள ஒத்த புள்ள என்று ரொம்ப செல்லம் கொடுத்து வச்சிருக்கீங்க, போற இடத்துல எப்படி இருக்க போறாளோ தெரியல என்று காமாட்சி சொல்லவும், ஏன் காமாட்சி இவ்வளவு கோவமா பேசுற, நம்ம கிட்ட என்ன ஆயிரம் பிள்ளையா இருக்காங்க, நம்மளே கருகப்பிள்ளை கொத்து மாதிரி ஒரே ஒரு பிள்ளையை பெற்று வைத்திருக்கிறோம், அவ ஆசைப்படி அவ இருந்துட்டு போகட்டுமே என்று சொல்லவும், இருந்தாலும் பொம்பளை பிள்ளைக்கு இவ்வளவு செல்லம் கொடுக்க கூடாதுங்க, நீங்க ரொம்ப ஓவரா செல்லம் கொடுக்கறீங்க உங்க மகளுக்கு, அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க சரிங்களா என்று சொல்லவும், அதெல்லாம் எனக்கு தெரியும், நீ போய் எனக்கு ஒரு காப்பி போட்டு எடுத்துடுவா என்று குமார் சொல்லவும், இதுக்கு மட்டும் குறைச்சல் இல்லை, ஒரு நாளைக்கு நூறு வாட்டி இந்த காப்பியை குடிக்கிறது என்று புலம்பிக் கொண்டே அடுப்படிக்கு சென்று அவள் குமாருக்கு காப்பி போட ஆரம்பித்தாள். இங்கு பார்வதி அவர்கள் தோழியிடம் டைலரிங் கிளாஸ் சென்று விட்டு அப்படியே ஒரு இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். நீ வீட்டுக்கு ஒரே பொண்ணு, நீ கட்டிக்க போறவன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது நீ மனசுல வச்சிருக்கியா என்று கேட்கவும், என்னடி அவ அவளும் மனசுல ஏதாச்சும் வச்சிருக்கீங்களா என்னைய கேக்குறீங்க, நானும் அந்த மாதிரி வச்சிருக்கேன் தான், ஆனா இப்ப சொல்ல மாட்டேன், அத சொல்ல வேண்டிய நேரத்துல சொல்லுவேன் என்று பார்வதி சொல்லவும், பிளீஸ் சொல்லேன், உனக்கு வரப்போற ஹஸ்பண்ட் எப்படி இருக்கணும் எங்களுக்கு சொல்லு, நாங்களும் அன்னைக்கு உட்கார்ந்து உன்கிட்ட சொன்னோம்ல, லாஸ்டா உன் கதை வரப்ப நீ எஸ்கேப் ஆகி போயிட்ட, இப்ப சொல்லு உனக்கு வரப்போற வருங்கால புருஷன் எப்படி இருக்கணும் நீ ஆசைப்படுற என்று அவர்கள் தோழி கேட்கவுமே அவள் ஒவ்வொன்றாக வர்ணித்து சொல்லும் போது அவர்கள் அனைவரும் ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஏண்டி நீ கேக்குற மாப்பிள்ளை எல்லாம் நம்ம இந்த கிராமத்துல எல்லாம் கிடைக்காது, சிட்டி சைடு வேணா கிடைக்கும் என்று சொல்லவும், ஏண்டி நான் சிட்டி சைடு போய் கல்யாணம் பண்ண கூடாதா, இந்த கிராமத்துல இருந்தா இந்த கிராமத்துலதான் கல்யாணம் பண்ணணுமா என்று பார்வதி கேட்கவும், நாங்க அப்படி சொல்லலடி, நீங்க வசதியானவங்க, உங்க அப்பா அப்படி கூட உனக்கு மாப்பிள்ளை பாப்பாரு, ஆனா நாங்க எல்லாம் அப்படி இருக்க முடியுமா சொல்லு பார்க்கலாம் என்று அவள் தோழிகள் சொல்லவும், எனக்கு என்ன எனக்கு என்ன ஆசை ஆசைன்னு சொன்னேன், எனக்கு இப்படிதான் அமையணும்னு ஒண்ணு இல்லை, எனக்கு எங்க அப்பா அம்மா யார கை காமிக்கிறாங்களோ அந்த மாப்பிள்ளையை நான் கட்டிப்பேன் என்று சொல்லவும், என்னடி நீ வர்ணிச்சு வர்ணிச்சு சொன்னது இப்ப என்னன்னா அப்பா அம்மா பாக்குற மாப்பிள்ளை கட்டிப்பேன்னு சொல்ற என்று அவர்கள் கேட்கவும், இல்ல நான் இப்ப வர்ணிச்சு சொல்லிட்டு அதே நம்ம மனசுல நினைச்சிட்டு இருந்தோம்னா அப்புறமா நம்மளுக்கு அந்த மாதிரி மாப்பிள்ளை கிடைக்கலன்னா நம்மளுக்கு கஷ்டமாயிடும் இல்லையா, அதனாலதான் ஆசையை ஒரு பக்கம், அம்மா அப்பா ஆசை அம்மா அப்பா ஆசை ஒரு பக்கம், இந்த ரெண்டு ஆசையில எது நிறைவேறினாலும் எனக்கு சந்தோஷம்தான் என்று அவள் சொல்லவும், பல கில்லாடி நீ எப்படியெல்லாம் யோசிக்கிற பாத்தியா, ஆனா உன்கிட்ட பேசி மீற முடியுமா என்று அவர்கள் அனைவரும் இப்படியே பேசிக் கொண்டிருக்கவும், சரிடி நாளைக்கு நம்ம பண்ணையார் பொண்ணு கீர்த்தனாவுக்கு நிச்சயதார்த்தண்டி, நம்ம நம்ம தான் பொண்ணுக்கு தோழியா நிக்கணும், நீ கண்டிப்பா வந்துடுவீல என்று பார்வதி கேட்கவும், நம்ம இல்லாம எப்படிடி பொண்ணுக்கு நிச்சயம் நடக்கும், நம்ம தானே பொண்ணுக்கு தோழி, ஆமா மாப்பிள்ள அவங்க அப்பா எங்க பாத்திருக்காரு, மாப்பிள்ள நீ சொன்னியே இப்ப சிட்டி சிட்டில இருந்தா வராரு, அவங்க அப்பா பண்ணையாரு, அதனால பொண்ணுக்கு சிட்டியில மாப்பிள்ள பாத்திருக்காரு, எப்படி மாப்பிள்ளை இருக்காருன்னு நானும் நாளைக்கு பார்க்க தானே போறேன் என்று தோழிகள் அனைவரும் சிரித்துக் கொண்டே அப்படியே வீட்டை நோக்கி சென்றார்கள். அப்பொழுது ஒவ்வொருவரும் ஒவ்வொருத்தரும் அப்படியே வீட்டுக்கு செல்ல செல்ல அவளுடைய உயிர் தோழியான செல்வி அவளுடன் இருந்தாள். செல்வி, நீ நாளைக்கு வந்துவிடு சரியா, நீ வராமல் இருக்கக்கூடாது என்று பார்வதி சொல்லவும், நான் எங்கடி வந்தேன், என்கிட்ட உடுத்துறதுக்கு நல்ல ட்ரெஸ் இல்ல, ஆனா நான் எப்படி அங்கெல்லாம் வர முடியும் என்று கேட்கவும், ட்ரெஸ் தானே இல்ல, நான் உனக்கு பாவாடை தாவணி தரேன் தரண்டி, நாளைக்கு நீ கட்டிக்க, சரி வா நம்ம வீட்டுக்கு போய் உனக்கு எடுத்து தரேன் என்று சொல்லி தோழியை வீட்டுக்கு அழைத்து சென்றாள். அப்பொழுது காமாட்சி வாசலில் அமர்ந்து அரிசியை குத்தி கொண்டிருக்கவும், என்ன பார்வதி ஏன் இவ்வளவு லேட்டு, டைலரிங் கிளாஸ் என்ன லேட்டாவா விட்டாங்க என்று கேட்கவும், இல்லம்மா கொஞ்சம் தோழிகளோட பேசிட்டு இருந்தேன், அதனாலதான் லேட் ஆயிடுச்சு என்று அவள் சொல்லவும், சரி சரி உள்ளே போய் கை கால் மூஞ்ச கழுவிட்டு காப்பி தண்ணி வச்சிருக்கேன் எடுத்து குடி என்று சொல்லவும், சரி என்று அவள் உள்ளே சென்றாள். என்னம்மா செல்வி எப்படி இருக்க, அம்மா நல்லா இருக்காங்களா, அப்பா போனதுக்கு அப்புறமா அம்மா வெளியில பார்க்கவே முடியல என்று காமாட்சி அவளிடம் கேட்கவும், ஆமாத்த அம்மா ரொம்ப மனசு உடைஞ்சு போய் வீட்லயே இருக்காங்க, இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அம்மா பழைய நிலைமைக்கு வந்துட்டு இருக்காங்க, என்ன இந்த பக்கம் என்று அவள் கேட்கவும், அது ஒண்ணு இல்ல அத்தை என்று இழுத்தவள் உடனே பார்வதி வெளியே வந்து, நான் தாம்மா கூட்டிட்டு வந்தேன். நாளைக்கு நம்ம பண்ணையார் பொண்ணு நிச்சயம் பண்ண போறாங்களாம். அதுக்கு எங்க எல்லோருக்குமே சொல்லியிருக்காங்க. நாங்க தானே பொண்ணுக்கு தோழியா நிக்கணும். அதுக்கு தான் இவளையும் கூப்பிட்டேன். அவகிட்ட உடுத்திக்கிறதுக்கு நல்ல ட்ரெஸ் இல்லைன்னு சொன்னா, அதான் என்கிட்ட இருந்து ஒரு பாவாடை தாவணி கொடு கொடுப்பதற்காக கூட்டிட்டு வந்தேம்மா என்று சொல்லவும், அப்படியா, அதுக்கு என்ன இப்படி தயங்கி நிக்கிற? நீயும் எங்க வீட்டுல ஒரு பொண்ணு மாதிரி தான். நீ நம்ம பார்வதி கிட்டே எது வேண்டாலும் வாங்கிக்கோ, சரியா? உங்க அப்பா நம்ம வயல்ல மாடா உழைச்ச மனுஷன், கடைசியில இப்படி அல்பயசுல போய் சேருவாருன்னு நாங்களும் நினைச்சு பார்க்கல. அம்மாவை கூட்டிக்கிட்டே வீட்டுக்கு வாமா, ஏதாச்சும் உங்களுக்கு தேவைன்னா என்கிட்ட கேளுங்க, சரியா? தயங்கி நிக்காதீங்க, நானும் உன உனக்கு அத்தை மாதிரி தான் என்று காமாட்சி சொல்லவும், இப்படியே பேசிவிட்டு இருவரும் உள்ளே சென்று அவளுடைய துணிகள் அனைத்தையும் இவளிடம் எடுத்து காண்பித்தாள். இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியாடி, இந்த ட்ரெஸ் போட்டுக்கிறியா என்று அவள் ஒவ்வொன்றாக எடுத்து காமிக்கவும், எனக்கு இது எல் இது நல்லா இருக்குமாடி என்று சொல்லி அவள் ஒவ்வொன்றாக அவள் எடுத்து காமிக்கவும் அதிலிருந்து ஒன்றை செல்வி எடுத்துக்கொண்டாள். பிறகு அவளுக்கு தேவையான வளையல் கம்பல் அனைத்தையுமே அவளிடம் கொடுத்து, நாளைக்கு இதெல்லாம் போட்டுக்கிட்டு வந்துடு சரியா என்று சொல்லி அவளுக்கு அந்த காப்பி தண்ணியை ஊற்றி கொடுத்து இருவரும் குடித்துவிட்டு பிறகு செல்வி அங்கிருந்து கிளம்பினார். வீட்டுக்கு சென்ற செல்வி கையில் வைத்திருந்த பொருள் அனைத்தையும் அம்மா பார்த்துவிட்டு, என்ன செல்விமா கையில வச்சிருக்க என்று அம்மா கேட்கவும், அம்மா பார்வதி தான் இதெல்லாம் கொடுத்தா. நாளைக்கு நம்ம பண்ணையார் பொண்ணுக்கு நிச்சயதார்த்தம், அதுக்கு எங்களை எல்லாரையும் வர சொல்லியிருக்காங்க. நான் போகணும்ல, என்கிட்ட உடுப்பு இல்லைன்னு சொன்னேன், அவதான் இந்த ட்ரெஸ் எல்லாம் கொடுத்தா. அது மட்டும் இல்ல, காமாட்சி அத்தை உங்களை வந்து பார்க்க சொன்னாங்க, அப்பாவை பத்தி பெருமையா பேசினாங்க. ஏதாச்சும் உங்களுக்கு கஷ்டம்னா தயங்காம என்கிட்ட கேளுங்கம்மா, நீங்க கஷ்டப்பட்டு எல்லாம் இருக்க வேணாம். உங்க அப்பா நம்மளுடைய வயல்ல மாடா வளர்த்த மனுஷ மனுஷன் சொல்லி அத்தை சொன்னாங்கம்மா என்று அவள் சொல்லவும், அப்பொழுதுதான் அவளுக்கு மனசு குளிர்ந்தது. தன் கணவனை ஒரு நல்ல நிலையில் வைத்திருக்கும் குடும்பம் தனக்கும் எந்த விதத்திலும் தீங்கு நினைக்க மாட்டார்கள், நல்லது நினைப்பார்கள் என்று நம்மளுடைய கஷ்டத்தை அவர்கள் அவர்களிடம் சொன்னால் நமக்கு ஒரு நல்ல காலம் பிறக்கும் என்று அவள் மனதில் தெளி தெளிவு பிறந்தது. சரிம்மா, ட்ரெஸ்ஸை கொண்டு போய் உள்ள வச்சுட்டு இப்படி இந்த பாத்திரத்தை கழுவி போடு, அம்மா அந்த சைடு போயிட்டு கொஞ்சம் எனக்கு வேலை இருக்கு, அதெல்லாம் முடிச்சுட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அவள் வயலை நோக்கி நடந்தாள். இங்கே இவ்வளவு இவ்வளவும் அங்கு அங்கு கடந்த பாத்திரம் அனைத்தையும் கழுவி வைத்துவிட்டு அவள் அவள் ஒரு புத்தகத்தை எடுத்து வைத்துக் கொண்டு அமர்ந்திருந்தாள். அந்த புத்தகத்தில் ஒரு காதல் நாவல் அதில் வரவுமே அதை படித்து பார்த்துவிட்டு இதெல்லாம் நாவல்ல மட்டும்தான் வரும் இல்லை என்று நினைத்து கொண்டு அடுத்த நாள் காலை செல்வி பார்வதி வீட்டுக்கு சென்று பண்ணையார் வீட்டு நிச்சயத்துக்கு போறோம் என்று சொல்லவுமே அப்பொழுது காமாட்சி, நீ போயிட்டியா பார்வதி என்று கேட்கவும், ஆமாம்மா எங்களையும் கூப்பிட்டு இருக்காங்க, நாங்களும் தானே அங்க போகணும். சரி நீங்க ரெண்டு பேரும் நிச்சயதார்த்தம் எல்லாம் முடிச்சிட்டு நேரா வீட்டுக்கு வாங்க, நான் சில பொருட்கள் எல்லாம் தரேன், அம்மாவுக்கு கொண்டு போய் கொடுமா என்று சொல்லவும், சரி சரி அம்மா நான் போயிட்டு வரேன் என்று சொல்லி அங்கு உள்ள தோழிகள் அனைவருமே பண்ணையார் வீட்டை நோக்கி சென்றார்கள். அங்கு அவளுடைய தோழி அழகாக அலங்காரம் செய்து வைத்திருந்தார்கள். அங்கு செல்லவுமே தோழிகள் அனைவருமே அவளுடன் சேர்ந்து அவள் அவர்களை கலாய்க்க ஆரம்பித்தார்கள். இப்படியே சிறிது நேரம் செல்லவும் மாப்பிள்ளை வீடு வந்து வந்துவிட்டார்கள் என்று அனைவரும் சொல்லவுமே மாப்பிள்ளையை பார்ப்பதற்கு அனைவருமே உற்சாகமாக இருந்தார்கள். மாப்பிள்ளை சென்னையில் இருந்து வரார் என்று சொல்லவுமே மாப்பிள்ளை எப்படி இருப்பார் என்று அனைவருக்குமே ஆச்சரியமாக இருந்தது. மாப்பிள்ளை ஓரளவு நல்லாவே இருந்தார். இங்கு பொண்ணும் அழகாகவே இருந்தாள். அவன் அந்த மாப்பிள்ளையுடன் தோழனாக அவனுடன் வந்தது நம்ம கதையோட நாயகன் அன்புதான் வந்திருந்தான். மாப்பிள்ளையும் அன்பும் ஒரே ஸ்கூல்ல படித்தவர்கள், சிறு வயதிலிருந்தே நண்பர்கள். அதனால் அவனுக்கு மாப்பிள்ளை தோழனாக நம்ம அன்புதான் வந்திருந்தான். மாப்பிள்ளை பார்ப்பதா இல்ல மாப்பிள்ளை தோழனை பார்ப்பதா என்று அங்கு உள்ளவர்களுக்கு மிகவும் குழப்பமாக இருந்தது. ஒரு வழியாக இவர் தான் மாப்பிள்ளை என்று சொல்லவும் மாப்பிள்ளையை அங்கு இருக்கையில் அமர வைத்து அன்பு அப்படியே நின்று கொண்டிருந்தான். அவனுடைய கண்கள் கிராமத்து பெண்கள் அனைவரும் அழகாக இருப்பார்கள் என்று யாரோ சொன்னதை நினைத்து அவன் அப்படியே பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது பொண்ணை அழைத்து வந்து கொண்டிருக்கும் பொழுது அவளுடன் நம்முடைய பார்வதி வருவதை பார்க்கவுமே அவன் அப்படியே ஆச்சரியத்தில் ஆழ்ந்து போய்விட்டான். பார்வதியை பார்த்ததுமே அவனுக்கு மிகவும் பிடித்து விட்டது. ஆனால் பக்கத்தில் இருந்த செல்வியை பார்க்கவுமே அவனுக்கு வியப்பாகத்தான் இருந்தது. செல்வி ஒன்றும் அவ்வளவு சுமார் சுமாரானவள் சுமாரெல்லாம் இருக்க மாட்டாள். அவளும் பார்வதிக்கு இணையாகவே இருப்பாள். அவளும் அழகிதான். இருவரை பார்த்ததுமே அன்புக்கு பார்வதியை பார்ப்பதா செல்வியை பார்ப்பதா?